கருமை அன்னத்தின் வணக்கம். விடுமுறை காரணத்தினால் அப்படியே அமர்ந்திருக்கோம். பக்கம் நமக்கு மாடு இருக்கார். அப்படியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அரசியலமைப்பு அட்டவணை 12 அட்டவணை இருக்கும் இல்லையா, அந்த 12 அட்டவணைக்கும் ஷார்ட்கட் அழகாக சொல்லிடுறேன், நீங்கள் கவனித்து கேட்டுக்கோங்க. அந்த 12 அட்டவணைக்கான ஷார்ட்கட். ஓகே, அந்த அட்டவணையை ஆட்டோன்னு வச்சுக்கோங்க. ஆட்டோவில் முதல்ல ஏறின உடனே மாநிலத்தோட பெயர், யூனியன் பிரதேசத்தோட பெயரை சொல்லிடணும். ஏன்னா அட்ரஸ் சொல்லணும் இல்லையா, அதனால் முதல்ல மாநிலத்தோட பெயர், யூனியன் பிரதேசத்தோட பெயர். ஓகேவா? அப்போ முதல் அட்டவணை என்ன சொல்லுதுன்னா மாநிலத்தோட பெயர், அதுக்கப்புறம் யூனியன் பிரதேசத்தோட பெயர் விரிவாக்கத்தை பற்றி சொல்லுது. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது நம்ம ஆட்டோவில் ஏறின உடனே நம்ம என்ன கேட்போம், முதல்ல வந்து பெயரை சொல்லிட்டோம் எந்த ஊர்னு. ரெண்டாவது சம்பளம் எவ்வளோன்னு கேட்பார் அவர் ஆட்டோக்காரர். ஓகேவா? அப்போ ரெண்டாவது சம்பளம், செலவுப்படி, சலுகை, இதை பற்றி சொல்லுது. ரெண்டாவது ஆட்டோவில் ஏறினோடனே சம்பளம் கேட்குறாரு. அடுத்து மூணாவது நாம் என்ன கேள்வி கேட்போம், நீ இவ்வளோ தான் சம்பளம் வாங்கணும் ஒரு உறுதிமொழியை சொல்லு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதனால் மூன்றாவது அட்டவணையில் என்ன சொல்லுதுன்னா உறுதிமொழி வடிவங்களை பற்றி சொல்லுது. அடுத்து நாலாவது என்ன சொல்கிறேன்னா 4 மணிக்கு தான் ஆட்டோவில் சுற்றி பார்க்க போவோம். ஏன்னா அவன் சூரியன் மறையும் நேரத்தில் தான் சுற்றி பார்க்க போவோம். அப்போ ஆட்டோக்காரரை மாநிலத்தில் யூனியன் பிரதேசத்தில் சுற்றி பார்க்குறதுக்கு எது நல்ல இடம்னு சொல்லுப்பா, ஒதுக்கீடு பண்ணு, இந்த இந்த இடத்துக்கெல்லாம் ஒதுக்கீடு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒதுக்கீடு. ஓகேவா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 நல்ல இடத்த ஒதுக்கீடு. ஓகேவா? 4 அட்டவணை என்ன சொல்லுதுன்னா மாநிலங்களவையோட இடங்கள் மாநிலங்களுக்கும் யூனியன் பிரதேசங்களும் ஒதுக்கீடு பண்ணுறதை பற்றி சொல்லும். ஓகேவா? அஞ்சாவது பார்த்தீங்கன்னா 5 மணிக்கு பழம் சாப்பிட்ணுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 4 மணிக்கு நம்ம நல்ல இடத்த ஒதுக்கிட்டோம், 5 மணிக்கு பழம் சாப்பிட்ணும். 5 மணினா என்னென்னா பழம்னா என்னென்னா பழங்குடியின பகுதிகள், அந்த மக்களோட நிர்வாகம், கட்டுப்பாடு, இதை பற்றி விதி தான் அஞ்சாவது அட்டவணையில் இருக்கும். அடுத்து ஆறாவது பழம் சாப்பிட்டோம் 5 மணிக்கு, அதனால் காசு காலியாகிடுச்சு, 6 மணிக்கு ஏடிஎம்முக்கு போகிறோன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏடிஎம்னா என்னன்னு பார்த்துக்கணும். அந்த மாநிலங்கள் ஏடிஎம்னா அஸ்ஸாமு, இது ஒன்று சொல்லலாம் ஏ. அடுத்து மேகாலயா, மிசோரம், இதெல்லாம் எம் லெட்டருக்கு பார்த்துக்கோங்க. திரிபுரா டி. ஓகேவா? A for Assam, T for Tripura, M for Meghalaya, Mizoram. அப்போ ஏடிஎம் ஞாபகம் வச்சுங்க. 6 மணிக்கு ஏடிஎம் போகிறோம். இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பழங்குடிய பகுதியோட நிர்வாகம் பற்றி ஆறாவது அட்டவணை சொல்லுது. அடுத்து 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட காசு 6 மணிக்கு ஏடிஎம்மில் எடுத்துகிட்டு 7 மணிக்கு பட்டியலை போடுறோம், இது இதுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறேன்னு, மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். அப்போ ஏழாவது அட்டவணை. அடுத்து 8 மணிக்கு ஆட்டோவில் ஏறின உடனே வேலை விட்டு எல்லாருமே வருவாங்க, பழமொழி பேசுகிறவன் இருப்பான். 8 மணிக்கு எட்டி பார்த்த ஆட்டோவில் பழமொழி பேசுகிறவன் இருப்பான். 9 மணிக்கு ஆட்டோவில் ஏறினாங்கன்னா அப்படியே பறந்துட்டு போவாங்க ஆட்டோக்காரர் எல்லாமே. அதனால் அவங்கள ஒழுங்காக ஓட்டுறான்னு சீர்திருத்தணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 9 மணிக்கு ஒழுங்காக ஓட்டுறான்னு சீர்திருத்தணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ ஒன்பதாவது அட்டவணை நில சீர்திருத்தத்தை பற்றி சொல்லுது. அடுத்து பத்தாவதுல பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு ஆட்டோவில் பார்த்தீங்கன்னா தாவிட்டு போவாங்க எல்லாரும். அப்போ 10 மணிக்கு தாவிட்டு போகிறத பார்த்தா பத்திட்டு எரியுதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க ஆட்டோவில். ஓகேவா? ஓகே. அப்போ பத்தாவது அட்டவணை கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சொல்லுது. 11 என்னென்னா பஞ்சர் ஆயிடுச்சு. 11 மணிக்கு ஆட்டோ பஞ்சர், 12 மணிக்கு நேராச்சுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 12னா நகராட்சி.